Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் வர்றதுக்கே லேட் ஆயிருச்சு. பார்க்கும்போது நம்ம பார்க்காதது ஏதாவது இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, என்னடா லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்து முடிஞ்சதை கூட எபிசோட்ல காட்டல அப்படிங்கிற மாதிரி மொக்கையா வச்சிருக்காங்க. ஆனா இதுல இன்னொரு விஷயம் இருக்குதுங்க. இந்த வார வீக்கெண்ட்ல சௌந்தர்யா, ஜாக்லின், டப்பா அருண் 3 பேரோட முகத்திரை கிளியும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்ல. நிறைய விஷயங்களை காட்ட மாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா எல்லாத்தையுமே காட்டியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த சௌந்தர்யாவை பொறுத்தளவுல தர்ஷிகாவை அடிச்சதா இருக்கட்டும், சாவு அடிச்சிருவேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினதா இருக்கட்டும், எல்லாமே இருக்குது. அப்படி என்னெல்லாம் இன்னைக்கான எபிசோட்ல இருந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்திரலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுதுங்க. என்ன டாஸ்க்? ஏஞ்சல் டீமன் டாஸ்க் தான். இந்த டாஸ்கை பொறுத்தளவுல எல்லா சீசன்லயுமே ரொம்பவே ஃபயரா இருக்கும். எல்லா சீசனுமே சாப்பிட்டு முழுங்குற மாதிரி இந்த சீசன்ல வேற லெவல். அதுலயும் குறிப்பா சாச்சனாவா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், உண்மையான டெவிலாவே மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்குள்ள ஈவு இரக்கம் இல்லாத அளவுக்கு போட்டியாளர்கள் எல்லாரையும் வச்சு செய்யறாங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல டீட்டெயிலா இப்படி இப்படி நடந்துச்சுலாம் சொல்ல முடியாதுங்க. ஒட்டு மொத்தமா யார் யார் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். அதாவது சாச்சனாவை பொறுத்தளவுல எல்லை மீறி அநாகரிகமான பல வேலைகளை பண்ணாங்க. அதுலயும் குறிப்பா இந்த சாச்சனாவுக்கு மிளகாவை சாப்பிட கொடுக்கறாங்க, சத்யாவோட ட்ரெஸ் கிழிக்கிறாங்க, கீழே துப்புன முட்டையை எடுத்து ஆனந்திக்கு ஊட்டி விடுறாங்க. இது எல்லாமே அநாகரிகத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம், கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு கேவலமா தான் சாச்சனா இந்த டாஸ்கை பயன்படுத்திக்கிட்டாங்க. அதே மாதிரியே மஞ்சரிய சொல்லியே ஆகணுங்க. மஞ்சரி மாதிரி ஒரு நபரை இதுவரையே நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம். அதாவது 3வது சீசன்ல ஐஸ்வர்யா வேற லெவல்ல குப்பையை கொண்டு தட்டிருப்பாங்க, தாடி பாலாஜி மேல குப்பையை கொண்டு தட்டிருப்பாங்க. ஆனா இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல மஞ்சரி வந்து 10 ஐஸ்வர்யாவுக்கு சமம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவு கேவலமா தான் மஞ்சரி இந்த டாஸ்கை விளையாண்டாங்க. அதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. எதுக்காகன்னா பவித்ராவை முட்டை குடிக்க வைக்கிறாங்க, அது ஓகே தான், அதுல எந்த தவறுமே கிடையாது, எல்லா சீசனுமே நடக்கிறது தான். முட்டையை மூஞ்சில தேய்ச்சி விடுறாங்க, அதுவுமே ஓகே தான். தக்காளியை மூஞ்சில தேய்க்கிறாங்க, அதுவும் ஓகே தான். ஆனா கீழே விழுந்த தக்காளியை திங்க சொல்லி வாய்க்குள்ள போடுறாங்க, இது அநாகரிகம். அது மட்டும் இல்லாம பாத்திரம் கழுவுற சோப்பை கையில நுரையாக்கிட்டு அந்த கையை வச்சு மூஞ்சில தடவுங்க அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி கிட்ட சொல்றாங்க. இது ரொம்ப தப்புங்க. நம்ம குளிக்கிற சோப்புக்கும் பாத்திரம் கழுவுற சோப்புக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. அந்த சோப்பை மூஞ்சிக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இந்த ஒரு பேசிக் சென்ஸ் கூட மஞ்சரிக்கு கிடையாதா அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியை பார்க்கும்போது நமக்கு இரிட்டேட் ஆச்சு. அதே மாதிரியே அன்ஷிதாவுக்கு உப்பள்ளி கொடுக்குறாங்க, உப்பை சாப்பிட வைக்கிறாங்க. இப்படி இந்த டாஸ்க்ல மஞ்சரி ரொம்பவே கேவலமா தான் விளையாண்டாங்க. அதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்ல. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா டெவிலா இருந்த தர்ஷிகா, இந்த 3 பேரும் தான் இன்னைக்கு ஹைலைட். அவங்களுமே அவங்களுக்குள்ள தூங்கிட்டு இருந்த டெவில வெளியே தூக்கி விட்டாங்க. சும்மாவே பல இடங்கள்ல வன்மத்தை கொட்டுவாங்க தர்ஷிகா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த இடத்துல அன்ஷிதாவை பல இடங்கள்ல டார்கெட் பண்றாங்க. அதாவது நீ போலியா இருக்கிற, நீ அன்பு காட்டுறதெல்லாம் போலிதான், சாப்பாடு அள்ளி கொடுக்கறதே Eviction ல இருந்து தப்பிக்க அப்படிங்கிற மாதிரி எந்த அளவு உடைக்க முடியுமோ அந்த அளவு உடைக்கிறாங்க. இது வந்து டாஸ்கோட ஒரு பாகம். ஆனா இவங்க என்னதான் பண்ணாலும் அன்ஷிதா எந்த இடத்துலயுமே உடையல. இதை பார்த்த உடனே அன்ஷிதாவுக்கு ரொம்பவே க்ளோஸா இருக்கிற ஜெஃப்ரிக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீ 1000 தோப்பு கரணம் கூட போடணும்டா, அன்ஷிதா எப்ப கத்துறாங்களோ அப்ப வர நீ தோப்புக்காரனை போட்டுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்க நோட் பண்ணிக்கணும். பனிஷ்மெண்ட் பண்ண வர்ற ஜெஃப்ரியை பொறுத்தளவுல நான் எவ்வளவு தோப்புக்காரனை வேணாலும் போடுவேன், அன்ஷிதா நீ கத்தக்கூடாது, நீ டாஸ்கை இடையில நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவனை பொறுத்தளவுல டாஸ்கே ஸ்டார்ட் பண்றான். எதுக்காக ஜெஃப்ரி சொன்ன வார்த்தைகளை பாயிண்ட் அவுட் பண்றேன் அப்படிங்கறத கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கே புரிய வந்துடும். ஆமாங்க, இந்த இடத்துல இப்படி சொல்லிட்டு அவன் டாஸ்க் பண்றான். 135 தடவை தோப்புக்காரனை போடுறான். அந்த இடத்துல அன்ஷிதா வந்து கத்திடுறாங்க. கத்துறதுன்னா சும்மா கத்துறது இல்லைங்க, பைத்தியம் பிடிச்ச மாதிரி கடந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக இப்படி கொடுமைப்படுத்துற, என்ன டார்கெட் பண்ணணும், என்னதானே டார்கெட் பண்ணணும், இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்க கடந்து கத்து கத்துன்னு கத்துறாங்க. உண்மையாவே அன்ஷிதாவுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சா அப்படிங்கிற அளவுக்கு தான் அன்ஷிதாவோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த இடத்துல இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினை பொறுத்தளவுல தர்ஷியா கிட்ட வம்பிழுக்கிறாங்க. அதாவது உன்ன மாதிரிலாம் நான்லாம் பண்ணவே மாட்டேன்பா, உனக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாது, இவ்வளவு கேவலமாலாம் நான் நடந்துக்க மாட்டேன், உன்னோட சுயரூபம் என்ன அப்படிங்கிறது இப்பதான் எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் பேசிட்டு இருக்காங்க. உடனே தர்ஷிகா வந்து அந்த இடத்துல சரியான செருப்படி ஜாக்லினுக்கு கொடுத்தாங்க. எனக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் டெவிலா இருந்துட்டு இருக்கேன், உன்ன மாதிரி நடிக்கல, நீ போலியா இருக்கிற, உன் ஃப்ரெண்டான ஜெஃப்ரிக்கு டாஸ்க் கொடுத்துட்டேன் அப்படிங்கறதுக்காக தானே நீ இப்ப பொங்கிட்டு வர்ற, நீ அமைதியா இருக்கிறதுனால நீ எல்லாம் நல்லவெல்லாம் கிடையாது, கொடுத்த டாஸ்க ஒழுங்கா பண்ணப்பாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஜாக்லினுக்கு தரமான செருப்படிய தர்ஷியா கொடுக்குறாங்க. ஜாக்லின பேசின உடனே சௌந்தர்யா பொங்கிட்டு வர்றாங்க. நீ எப்படி ஜாக்லின பேசலாம், இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தர்ஷிகா நேர்மையா தான் சொல்றாங்க, ஏமா நான் உங்ககிட்ட பேசவே இல்ல, நான் வந்து ஜாக்லின் கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், அவ என்ன பர்சனலா அட்டாக் பண்ணிட்டு இருக்கா, நான் டாஸ்க்குக்காக பண்ற விஷயத்தை வச்சு உன்னோட கேரக்டரே இதுதான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா, இதுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன், நீ எதுக்கு தேவையில்லாம வர்ற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இருந்தாலும் சௌந்தர்யாவை பொறுத்தளவுல காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஜாக்லின் சும்மா இருப்பாங்களா, நமக்காக ஒரு வெள்ளக்கை பேசிக்கிட்டு இருக்குது, நம்மளும் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மாவும் இறங்கி தாக்குறாங்க. இந்த இடத்துலயும் திரும்பவும் நீ வேஷம் போடுற, உன்னோட ரியல் கேரக்டரே இதுதான், நீ எல்லாம் என்கிட்ட பேசாதடி அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. தர்ஷிகாவும் கோவம் வந்துருது. சீ பேசாதடின்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது, அப்படிலாம் பேசுற வேலை வச்சுக்கிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜாக்லின் திரும்ப திரும்ப நான் அப்படி தாண்டி பேசுவேன், இப்ப என்னடி பண்ணுவேன், பேசாதடி அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல தர்ஷிகா வந்து என்ன பேசாதன்னு சொல்றதுக்கு நீ யாருடி, இது என்ன உங்க அப்பன் வீடா அப்படிங்கிற கேள்வி கேட்கறாங்க. அவங்க கேட்ட கேள்வியில எந்த தவறுமே கிடையாது. என்ன ஜாக்லின் வீட்லயே உட்கார்ந்து தர்ஷிகா பேசிக்கிட்டு இருக்காங்க, Bigg Boss வீட்ல இருந்து பேசிட்டு இருக்காங்க. நான் Bigg Boss வீட்ல இருந்தாண்டி பேசுறேன், நான் இப்படி தாண்டி பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா சொல்றாங்க. உடனே இந்த இடத்துல சௌந்தர்யாவுக்கு கோவம் வந்துருது. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல நீ எப்படி அவங்க அப்பாவை இழுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை வேற மாதிரி கொண்டு போறாங்க. அதாவது சௌந்தர்யாவுக்கு சொந்த புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரிய வருது. இருந்தாலும் இந்த இடத்துல சௌந்தர்யா ரொம்பவே எல்லை மீறி தர்ஷிகாவை தள்ளி விடுறாங்க. அது மட்டும் இல்லாம சாவடிச்சிருவேன் அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. பாக்குறதுக்கே படு கேவலமா இருந்துச்சு, ரூடா இருந்துச்சு. இவ்வளோ ரூடா நடந்துகிட்ட ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே தனியா உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தீபக் வந்து இது என்ன டாஸ்க்னு தெரியுமாமா, நம்மளோட கேரக்டர் என்னன்னு தெரியுதா, மத்தவங்களை காயப்படுத்துறது தான் டெவிலோட குணமே, அதை உங்களால பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே ரெண்டு பேருமே ஐயோ அது எங்களால முடியாது, மத்தவங்களை காயப்படுத்துறது எங்களுக்கு வரவே வராது, மத்தவங்க பண்ற மாதிரி எல்லாம் நாங்க டெவில் எல்லாம் பண்ணிக்கிட மாட்டோம், எங்களால முடியாது அப்படிங்கிற மாதிரி அழுது சீன் கிரியேட் பண்றாங்க. ஐயோ முடியலமா தாயி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் தர்ஷிகாவை பொல பொலன்னு பொழந்து கட்டுறாளுங்க. அதுக்கப்புறமா எங்களுக்கு நடிக்கவே வராது, இப்பெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடிப்பை போடுறாளுங்க. வேற லெவல்மா நீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானங்க. இந்த ஜாக்லின் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரையுமே இந்த சீசன் தொடக்கத்துல இருந்து நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். மத்தவங்களை இரிட்டேட் பண்றதா இருக்கட்டும், மார்க் பண்றதா இருக்கட்டும், ட்ரிகர் பண்றதா இருக்கட்டும், ப்ரொவோக் பண்றதா இருக்கட்டும், இது எல்லாமே இவங்களுக்கு கை தேர்ந்த கலை. அப்படி இருக்கும்போது டெவிலா எங்களால நடிக்க முடியாதுன்னு ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ற அளவுல இதை யாரு நம்புறதுக்கு, உலகமகா நடிப்புடா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, இந்த பிரச்சனையை விட்டுருவோம். இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல தர்ஷிகா மேல தவறு இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா டெவில்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு மீட்டிங்கை போடுறாங்க. அந்த இடத்துல தர்ஷிகா ஒண்ணுதான் சொல்றாங்க, நான் ஜாக்லினோட அப்பாவெல்லாம் மீன் பண்ணி சொல்ல, சௌந்தர்யா அதை திசை திருப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி பேச்சுவார்த்தைகள் போகுது. அந்த இடத்துலயும் சௌந்தர்யா வந்து ஜாக்லினோட அப்பாவை எப்படி அவ சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துலயும் ஜாக்லின் சௌந்தர்யாவை கட்டுப்படுத்தவே இல்லை. அதாவது ஜாக்லினோட கேம் பிளேயே தனக்கு அல்லக்கையா வந்து சேர்றவங்களோட கேமை முடிச்சு விடுறதுதான். சிவா கேமை முடிச்சு வெளியே அனுப்பி விட்டாங்க. ஜெஃப்ரியோட கேம் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த முந்திரி கட்ட சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல மொத்தமா டேமேஜ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அங்க இருக்கிற முத்துக்குமாரனா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், சௌந்தர்யா தர்ஷிகா அப்படி பேசவே இல்ல, நீ மாத்தி பேசாத அப்படிங்கிற சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் ஜாக்லின் வர்றாங்க. இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல தர்ஷிகா வந்து வேணும்னே அவங்க அப்பாவெல்லாம் மீன் பண்ணி சொல்லல, நார்மலா இது உன் வீடு கிடையாது, இது Bigg Boss வீடு அப்படிங்கறத மீன் பண்ணி தான் சொன்னாங்க அப்படிங்கறத புரிய வைக்கிறாங்க. இந்த பிரச்சனை அப்படியே சால்வ் ஆகி போகுது. இப்படி இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த குட்டிச்சாத்தான் சாச்சனாவை பொறுத்தளவுல ஆனந்திக்கு கீழே விழுந்த முட்டையை எடுத்து வாயில தடவி விடுறாங்க. இத பக்கத்துல இருந்து பாக்குற அன்ஷிதா வந்து செம காண்டாயிராங்க. அப்படிலாம் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி தட்டி விடுறாங்க. சாச்சனா கிட்ட செமையா சண்டை போடுறாங்க. வேற லெவல் மாஸ் பண்ணிட்டாங்க அன்ஷிதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவுல அன்ஷிதா பண்றது மாசெல்லாம் தெரியல. ஆமாங்க, இந்த இடத்துல அவங்க சொன்னது நியாயமான கருத்து இல்லைன்னு சொல்ல. அதுக்கப்புறமா அவங்க போட்ட டிராமா வேற லெவல். என்னால இங்க இருக்க முடியல, முழுசா நெகட்டிவிட்டியா இருக்குது, கதவை திறங்க நான் வெளியே போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. ஏமா இப்படி நடிக்கிற, ஓவர் ரியாக்ட் பண்ணாதம்மா. ஆமா தானங்க, நேத்து ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. டாஸ்க்ல மஞ்சரி வந்து அன்ஷிதாவை எதுவுமே சொல்லல. ஏம்மா இது நல்லவங்களை தேர்வு பண்றதுக்கான டாஸ்க் கிடையாது, நல்லவங்க மாதிரி நடிக்கிறவங்களை தேர்வு பண்றதுக்கான டாஸ்க், புரிஞ்சு டாஸ்க விளையாடுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. அந்த இடத்துல அன்ஷிதா என்ன பண்ணாங்க, மஞ்சரியை எந்த அளவு இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவு இழிவுபடுத்தினாங்க அன்ஷிதா. அந்த அளவு வன்ம குணம் உடையவங்க தான் அன்ஷிதா அப்படிங்கறதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே இல்ல. இந்த இடத்துல அவங்கள நல்லவங்களா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய டிராமா, மிகப்பெரிய டிராமா பண்ணாங்க அன்ஷிதா. அந்த நேரம் இவங்களை சமாதானப்படுத்துறதுக்காக பவித்ராலாம் கூட போய் உட்கார்றாங்க. பவித்ராவெல்லாம் தள்ளி விடுறாங்க. இது ஏன் விருப்பம், இங்க எல்லாருமே டெவிலா தான் இருக்கிறாங்க, சாச்சனாலாம் உண்மையான டெவில் தான், அவெல்லாம் ஒரு குட்டிச்சாத்தான் அப்படிங்கிற மாதிரி தான் தூம்னு கத்துறாங்க. வேற லெவல் ஆக்டிங்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆயிடுச்சாங்க? அன்ஷிதாவை பொறுத்தளவுல அன்பானவங்க, பாசமானவங்க அப்படிங்கிற ஒரு முகத்திரையில இருந்துகிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அவங்களுக்கு யார் மேலேயாவது கோபம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க அவங்களோட மனநிலையை தவற விடுவாங்க, பைத்தியம் மாதிரி தான் கிடந்து கத்துவாங்க. இன்னைக்கான எபிசோட்ல உண்மையாவே நான் அன்ஷிதாவை பார்க்கவே இல்லை. அன்ஷிதா ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க மாதிரி தான் நடந்துகிட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாம அவங்களுமே அவங்கள நல்லவங்களா நிரூபிக்கிறதுக்காக போராடுறாங்க. இந்த இடத்துல மத்தவங்களுக்கு காயப்படுறதெல்லாம் அவங்களுக்கு எண்ணமே கிடையாது. முழுக்க முழுக்க அன்ஷிதா போலியா இருக்கிறாங்க. நாமினேஷனுக்காக தான் எல்லாருக்கிட்டையும் ஸ்வீட்டா பழகுறாங்க. அவங்களுக்கும் கோபம் இருக்குது, அந்த கோவத்தை யாருக்கிட்டையுமே காட்ட மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி டெவிலா இருக்கிறவங்க எல்லாருமே அன்ஷிதாவோட முகத்திரையை கிழிச்சிருந்தாங்க. இதை எப்படி வெளிப்படுத்த அப்படிங்கிறது தெரியாம இந்த இடத்துல மத்தவங்களுக்காக கோவப்படுற மாதிரி அன்ஷிதா நடிக்க தான் செஞ்சாங்க. இந்த விஷயத்த மறுபடியும் ஆனந்தி கிட்ட உட்கார்ந்து பேசும்போது அவங்க சொல்லியிருப்பாங்க, நீங்க பாத்தீங்களா அப்படிங்கறது எனக்கு தெரியல. ஆனா லைவ்ல ஆனந்தி கிட்ட உட்கார்ந்து பேசும்போது என்ன எல்லாருமே இப்படிதான் டார்கெட் பண்ணாங்க, எல்லார் மனசுலயும் என்ன எப்படி நினைச்சிருக்காங்க அப்படிங்கறது எனக்கு புரிஞ்சு, அப்பவுமே எனக்கு அழுக வந்துருச்சு, அதை எப்படி கத்துறது அப்படிங்கறது தெரியாம தான் ஒன்ன சாச்சனா பண்ணும்போது நான் அப்படி உடஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஓபன் பண்ணிட்டாங்க. இதுல இருந்து அன்ஷிதாவோட முகத்திரை கிழிஞ்சு போச்சு. அடுத்ததா நம்மளோட ஜெஃப்ரி வராரு. ஜெஃப்ரி வேற லெவல். அதாவது ஜெஃப்ரியை பொறுத்தளவுல தோப்பு கரணம் வேணும்னு தான் போட்டான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதுக்காகன்னா என்ன நடந்தாலும் அன்ஷிதா ஸ்டாப் பண்ண சொல்லாத அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதாட்ட சொல்லி தான் இவன் தோப்பு காரணமே போடுறான். அதுக்கப்புறமா எனக்கு கால் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி நின்னுகிட்டு இருக்கான். அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து நான் சொல்ற இடத்துல நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிக்க சொல்றாரு. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல நான் சத்யா கூட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இல்லப்பா நான் சொல்றதுதான் கேட்கணும், நான் சொன்ன இடத்துல நில்லு அப்படிங்கிற மாதிரி நிக்க சொல்றாரு. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து கோவப்படுறாரு. உடனே ஜெஃப்ரி கிட்ட இருக்கிற ஹார்ட்டை தர சொல்லி முத்துக்குமரன் கேட்கிறாரு. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல கோவமா அந்த ஹார்ட் எல்லாம் பறிச்சு தூக்கி எறிகிறான். இவ்வளவு கோவப்பட்டு ஜெஃப்ரி அதை தூக்கி எறிஞ்சதுக்கு அப்புறமா கூட முத்துக்குமரன் கோவமெல்லாம் பேசல, நீ அந்த இடத்துல தான் நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை சொல்றாரு. உடனே ஜெஃப்ரி எனக்கு இந்த டாஸ்கே தேவை கிடையாதுடா, நான் இந்த டாஸ்க்ல இருந்து வெளியே போறேன் அப்படிங்கிற மாதிரி ஏஞ்சல் ட்ரெஸ் எல்லாம் கலத்தி தூக்கி எறிகிறாரு. எரிஞ்சதுக்கு அப்புறமா பெட்ரூம்ல ஒரு நாடகம் நடந்துச்சு பாருங்க, வேற லெவல். யாரெல்லாம் இந்த சீசனோட அன்பு கேங் தாங்க, அதாவது கோவா கேங்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், இந்த 4 பேருமே உள்ள இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து எனக்கு கால் வலிச்சிச்சு, முத்துக்குமரன் நிக்க சொல்லிட்டான், நானும் ஒரு மனுஷன் தானே, எனக்கும் கோவம் வரும், என்ன சீண்டி பாக்குறாங்க, நான் யாரு அப்படிங்கறத காட்டுறேன், யாருக்குடா நான் கோவப்படணும், வாங்கடா வாங்கடா அப்படிங்கிற மாதிரி உள்ள இருந்தே கத்திக்கிட்டு இருக்கான். ஜாக்லின் வந்து கோவப்படாத தங்கம், செல்லம்ல, என் தங்கம்ல, என் முத்துல்ல அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரிய சமாதானப்படுத்துறாங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து அழுறாங்க. ஜெஃப்ரி அழுறத பார்த்த உடனே ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யா இருக்கட்டும் இவங்களுக்கும் அழுக வந்துருது. ஐயோ பாவம் ஜெஃப்ரி அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் ஃபீல் ஆயிருச்சு. இல்ல யாருக்கிட்டடா நடிக்கிற? அதாவது இந்த இடத்துல இவன் ரொம்ப வீரவசனம் அடிக்கிறான். என்ன சொல்றான், நான்லாம் ஏஞ்சலே கிடையாது, நான் டெவில் தான், எனக்கு கோவம் வரும், நான் கோவம் வந்தா ரியாக்ட் பண்ணுவேன், மத்தவங்கள மாதிரி எனக்கு நடிக்கலாம் தெரியாது அப்படிங்கிற மாதிரி வக்கனையா பேசுறான். அட முட்டா பயல, தர்ஷிகா டாஸ்க் கொடுக்குறா, உனக்கு கோவம் வரும், ரோசம் வரும், உன்னோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவல்ல, என்னால பண்ண முடியாதுமான்னு சொல்லிட்டு போக வேண்டியதான்ல, பண்றதெல்லாம் பண்ணிட்டு எதுக்குல அழுது சீன் கிரியேட் பண்ணிருக்க?
செத்த பயலே அப்படிங்கிற மாதிரி தான் ஜெஃப்ரியோட நடிப்பு இருந்துச்சு. இந்த இடத்துல இவங்க 3 பேரும் அழுறத பார்க்கும்போது எனக்கு இந்த இடத்துலயுமே 4வது சீசன் ஞாபகத்துக்கு வந்துச்சுங்க. அதாவது அந்த சீசன்ல ரியோவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அன்பு கேங்ல இருக்கிற அர்ச்சனாவும் நிஷாவும் சேர்ந்துகிட்டு இப்படிதான் ஒப்பாரி வைப்பாங்க. அதே மாதிரியே ஜெஃப்ரிக்காக இந்த சீசன்ல ஜாக்லின் சௌந்தர்யா 2 பேரும் ஒப்பாரி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஜெஃப்ரியை சமாதானப்படுத்துறாங்க. வேற லெவல் நடிப்புடா ஜெஃப்ரி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது வீக்கெண்டுக்காக பெர்ஃபார்ம் பண்றாருங்க. ஆனா இந்த வீக்கெண்ட்ல இந்த நாடகம் எதுவுமே செல்லுபடியாகாது. எதுக்காகனா இப்படி பிரச்சனைகள் எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா போட்டியாளர்கள் எல்லாருமே தனித்தனியா உட்கார்ந்து பேசுறதையும் காட்டுறாங்க. அதாவது ஜெஃப்ரியால பண்ண முடியாதுன்னா அந்த இடத்துலயே சொல்லியிருக்க வேண்டியதானே, இப்ப எதுக்காக இவ்வளவு சீன் கிரியேட் பண்றான்? அதே மாதிரி தான் அன்ஷிதாவா இருக்கட்டும் ஆனந்தியா இருக்கட்டும் எல்லாருமே பண்ண முடியலன்னா பண்ண முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா எதுக்கு அடுத்தவங்க மேல பழி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி பேச தொடங்கிட்டாங்க. அந்த வகையில இந்த வார வீக்கெண்ட்ல கண்டிப்பா இவங்களோட அழுகை நாடகம்லாம் நடக்காது. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா டெவிலா இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி யாரு டெவிலா இருக்கிறதுக்கு தகுதி இல்ல அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணோம். இதுல முதல் ரவுண்ட்ல அதிகப்படியான நபர்கள் சௌந்தர்யா வந்து டெவிலாவே இருக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லி சௌந்தர்யாவை ஜெயில கொண்டு அடைக்கிறாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் ஒரு நாடகம் போட்டாங்க பாருங்க. சௌந்தர்யா உன்னை விட நான் தான் டாஸ்க சரியா பண்ணல, நீ இருக்கிறது சரியில்லை, நான் தான் ஜெயில இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி 2 பேருமே ஜெயில போய் உட்காந்துக்கிறாங்க. இதுவரைதான் இன்னைக்கான எபிசோட்ல காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா திரும்பவும் Bigg Boss பொறுத்தளவுல லிவிங் ஏரியால எல்லாரும் முன்னாடியுமே டெவிலா இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து யாரு டெவிலா இருக்கிறதுக்கு தகுதியற்றவர்கள் அப்படிங்கறத முடிவு பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரம் ஓட்டிங் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின் தேர்வு செய்யப்படுறாங்க. ஜாக்லின் வாண்டடா அவங்க பேரையே அவங்க சொல்லிக்கிறாங்க, வேற ஒண்ணும் கிடையாதுங்க, ஒரு சிம்பத்திக்காக தான். டாஸ்க்ல எதுவும் பண்ணி கிழிக்கல. அப்படி இருக்கும்போது சார் நான் பண்ணல சார், அதை ஒத்துக்கிட்டு நான் ஜெயில போய் உட்கார்ந்துட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தப்பிச்சுக்கலாம்ல, வேற ஒண்ணும் கிடையாதுங்க. அதாவது இன்னைக்கு நடந்த ஏஞ்சல் டீமன் டாஸ்கை கெடுத்ததே அருண் பிரசாதா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்க 3 பேரும் தான். இவங்க 3 பேரை பொறுத்தளவுல இவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை பண்ணவே இல்லை. முழு நேரமும் டெவிலா சுத்துற இந்த 3 பேருமே டெவிலா நடிக்க சொன்னா எங்களால முடியாது, நாங்க நல்லவங்க, நாங்க உத்தமன்கள் அப்படிங்கிற மாதிரி மக்களை முட்டாளாக்குறதுக்காக ஒரு போலியான நாடகத்தை போடுறாங்க. அதை நம்புற அளவுக்கு மக்கள் முட்டாள் இல்ல அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கிற நாள் வந்துரும் அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, ஜாக்லின், அருண் பிரசாத், சௌந்தர்யா இவங்க நல்லவங்களா? இவங்க கிட்ட டெவில் குணங்களே கிடையாதா? இவங்க அந்த அளவு உத்தமர்களாங்க? பாக்குற நீங்களே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா டெவிலா இருந்த சாச்சனாவா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், கொடூரத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை கண்டிப்பா இந்த வார வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி வறுத்தெடுக்கணும் அப்படிங்கறது தான் நம்மளோட எண்ணம். அதே நேரத்துல இந்த போலியா நடிச்ச ஜாக்லின், சௌந்தர்யா, அருண் பிரசாத் இவங்களுக்கும் தரமான பதிலடி கொடுக்கணும். எதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்துருக்கீங்க? கொடுக்கற ஒரு டாஸ்க்கு கூட நடிக்க முடியல அப்படின்னா நீங்கெல்லாம் ஒரு நடிகர்களா அப்படிங்கிற மாதிரி இவனுங்களையும் வறுத்தெடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த வார வீக்கெண்ட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல ரொம்பவே போலியா தெரிஞ்சவங்க யாரு அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.